இப்ப நான் கேட்கிற அஞ்சு லட்சம் தான் என் தங்கச்சி கணக்கு. என் தங்கச்சி வயிற்றுல வளர உன் குழந்தைய கலைக்கிறதுக்கு நீ எனக்கு லம்பா அஞ்சு லட்ச ரூபா தரணும். அதை கொடுத்துட்டேனா நேரா ஹாஸ்பிட்டல் போவேன். அங்க ஆக வேண்டிய வேலையை பார்ப்பேன்.
இதெல்லாம் ரொம்ப அநியாயங்க. ஏற்கனவே ரெண்டு லட்சத்தை வாங்கிட்டு இன்னும் அஞ்சு லட்சம் வேணுங்கிறீங்க.
இல்லாதப்பட்ட ஆளா நீங்க? செஞ்ச தப்ப காசு குத்து மறைக்கிற அளவுக்கு செல்வாக்குள்ள ஆள் தானே.
நானும் எத்தனையோ பொண்ணுங்களை பார்த்திருக்கேன், பழகிருக்கேன். ஆனா உன் தங்கச்சி விஷயத்துல மாட்டின மாதிரி எங்கேயும் நான் மாட்டிக்கிட்டு முழிச்சதில்ல.
என்னங்க இப்படி பேசுறீங்க? நாம நெருங்கி பழக ஆரம்பிச்சப்பெல்லாம் என்கிட்ட நீங்க எவ்வளவு அன்பா கொஞ்சம் கொஞ்சம் பேசுவீங்க. இப்பெல்லாம் என்கிட்ட பேசினாலே எரிஞ்சுதான் விழுறீங்க.
கைய விடு, கொஞ்சம் பேசாம இருக்கியா? எல்லாம் ஒன்னால வந்தது. இத பாருங்க, நீங்க கேட்ட மாதிரியே இன்னும் அஞ்சு லட்சம் ரூபா தரேன். ஆனா அபார்ஷன் பண்ணிடுவீங்கல்ல? திரும்ப எதுவும் பணம் கேட்க மாட்டீங்களே?
கண்டிப்பா கலைச்சிடலாம் மச்சான். இது என் தங்கச்சி வயிற்று வளர உன் குழந்தை மேல சத்தியம்.
சரி, நான் பணத்தை கொடுக்கறேன். குழந்தைய கலைச்சிட்டு உங்க வழியில நீங்க போயிட்டே இருக்கணும்.
சரி மச்சான்.